வணக்கம். உங்கள் மீனாட்சி ராமசாமியான நான் மீண்டும் உங்களுக்காக கதை சொல்ல வந்திருக்கிறேன். கதையின் தலைப்பு முகநூல் காதலி. கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் அழுத்திக்கோங்க. கதைக்குள்ளே போகலாம் வாங்க. முகநூல் காதலி. தினேஷ் போத்திருந்த போர்வைக்குள்ளேருந்து ஃபோனை பார்த்துக்கிட்டே இருக்கான். அந்த பக்கமாக வந்த அப்பா, டேய் தினேஷ், மணி ராத்திரி 12 மணிக்கு மேலே ஆகுது, இப்போ போய் ஃபோன் பார்த்துக்கிட்டு இருக்க, உனக்கு நேரங்காலமே கிடையாதா அப்படின்னு அந்த போர்வையை பிடிச்சி இழுக்கிறாரு. அப்பா அப்படி இழுத்தோன்னு கோவமாக எழுந்துச்சு உட்கார்ந்த தினேஷ், எப்பா நான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்களா? நீங்கள் இந்த திருமண தகவல் மையத்தில் பதிவு பண்ணால் மட்டும் பத்தாதுப்பா, அதான் மேட்ரிமோனியல்ல பொண்ணையும் பார்க்கணும்ல, அதை தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறேன். அப்பா நான் வெளிநாட்டுக்கு போகிறதுக்குள்ளே கல்யாணம் ஆகணும், அந்த பொண்ணையும் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னேன்ல அப்படின்னு சொல்லவும் அப்போ தான் அப்பா கவனிக்கிறாரு, ஆமாம் அந்த பையன் அந்த பக்கத்தில் திருமண தகவல் மையம் பக்கத்தில் தான் பார்த்துக்கிட்டு இருக்கான். எதுவும் பதில் சொல்லாமல் அப்பா வெளியில் போயிடுறாரு. அவன் அவன் அவசரம் அவங்கவுங்களுக்கு தானேங்க தெரியும். அவர் அப்படி போனோடனே 2 நாளாவது எதுவுமே இல்லை. திடீர்னு ஒரு நாள் கத்துறாங்க தினேஷ், கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சுன்னு கத்துறான். அப்பா அம்மா தம்பி தங்கச்சி எல்லாரும் ஓடியாராங்க. என்னடா கிடைச்சிருச்சு அப்படின்னு கேட்குறான் அம்மா. பொண்ணு கிடைச்சிருச்சுமா, உனக்கு மருமக கிடைச்சிட்டா அப்படின்னு சொல்றான் தினேஷ். ஏய் பொண்ணை காமிடா அப்படின்னு கேட்குறான் அம்மா. ஒரு அழகான பொண்ணை ஃபேஸ்புக்கில் காமிக்கிறான் தினேஷ். உடனே தம்பி கேட்குறான், யாருண்ணா அது அப்படின்னு. யாருக்குடா தெரியும், இப்போ தான் நான் ஃபேஸ்புக்கில் பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, இந்த பொண்ணையை கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே அம்மா அப்பா எல்லாரும் சிரிக்கிறாங்க. ஏய் இந்த பாருடா, இந்த பொண்ணை யாருன்னு கண்டுபிடிச்சு நான் கல்யாணம் பண்ணுறேன்னா இல்லையா பாரு அப்படின்னு சொன்னான். உடனே தங்கச்சி, அண்ணனுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறான். ஏய் இங்கே வாடி, இங்கே பாரு, இந்த பொண்ணை உனக்கு தெரியுதா பாரு அப்படின்னு சொல்கிறான். ஆ ஊரில் இருக்க பொண்ணுங்களை எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்க நான் என்ன ஆளா அப்படின்னு அவன் சொல்கிறான். திமிரு அப்படின்னு சொல்லிட்டு தம்பிட்ட நீட்டுறான். இங்கே பாருடா இவ யாருன்னு பாரு அப்படின்னு அவன் சொல்கிறான். அண்ணன் அந்த பொம்பளைங்களோட ப்ரொஃபைலே பார்க்கறதில்ல, சரி கொடு அப்படின்னு. அண்ணன் அவங்க வந்து லாக் பண்ணி வச்சுருக்காங்க, யாருன்னே தெரியல, பேர் மட்டும் லீலான்னு இருக்குது, சிங்கிள்னு இருக்குது, அவ்வளோதான். கல்யாணம் ஆகாதவங்க நல்லா தெரியுது, அவ்வளோதான். பொண்ணு நல்லா இருக்குது, அதுக்காக இதை போய் எப்படி நீ கண்டுபிடிக்க போகிற, அதுக்கு தான் நீ இருக்கல்லடா, தேடி கண்டுபிடி யாருன்னு அப்படின்னு. எனக்கு வேறு வேலை இல்லை பாருங்க பைத்தியக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிடுறான். அப்பா திரும்பி பார்க்கணுன்னு அப்பா சொல்கிறாரு, பித்து பிடிச்சிடுச்சுடா உனக்கு, பொண்ணை நாங்கள் பார்க்குறோம், நீ பேசாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. ஆனால் அந்த பையன் இருக்கானே, வேறு எந்த பொண்ணையும் பார்க்க மாட்டேங்கிறாங்க, இந்த பொண்ணு தான் வேணும் அப்படின்னு ரொம்ப அடம் பண்ணிக்கிட்டு அழிச்சாட்டியம் பண்ணிக்கிட்டு இருக்கான். பொண்ணே யாருன்னு தெரியல, இதில் எப்படிடா அந்த பொண்ணை தேடுறது அப்படின்னு அம்மா காரியம் சொல்கிறான். அதுக்கு நான் ஒரு வேலை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுறான், முகநூல்லே ஃபேஸ்புக்கில் ஒரு தகவல் கொடுக்குறான். இந்த பொண்ணை யாருக்கு தெரியுமோ உடனே எனக்கு தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி தன்னோட ஃபோன் நம்பரையும் அதில் கொடுக்குறாங்க. ஒருத்தர் தன்னோட ஃபோன் நம்பரோட ஒரு 2 நாள் கழித்து இந்த நம்பருக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இவனும் அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுறான். 2 பேரும் ஒரு ஹோட்டலில் சந்திச்சுக்கிறாங்க. அப்படியே அச்சு பார்த்தாப்புல அவன் ஃபேஸ்புக்கில் பார்த்தான் பாருங்க, அந்த பொண்ணாட்டமே இருக்கான் அந்த பையன். இவனுக்கே அப்படியே ஆச்சரியமாக இருக்குது. இப்போ சொல்கிறான், நீங்கள் பார்த்தீங்களே அந்த லீலாவோட அண்ணன் தான் நான், கூட பிறந்தவன். இப்போ சொல்லுங்கள் நீங்கள் என்ன விவரம்? நான் உங்கள் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருக்கேங்க. எங்க எந்த ஒரு விவரமும் உங்களை பற்றி எங்களுக்கு தெரியாது, எங்களை பற்றி உங்களுக்கு தெரியாது, எப்படி இப்படி வரீங்க அப்படின்னு கேட்குறாரு அண்ணன். எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க, நான் ஃபேஸ்புக்கில் என்னைக்கு அவளை பார்த்தேனோ அன்னைக்கே எனக்கு அவளை பிடிச்சிருச்சு, இவ தான் என் பொண்டாட்டின்னு நான் முடிவே பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு தினேஷ். இங்கே பாருங்க, நீங்கள் கல்யாண செலவு அது இதுன்னு கவலைப்பட வேணாம், கல்யாண செலவையும் நாங்களே பார்த்துக்கிறோம், எங்கள் அம்மாவோட நகை நிறையா இருக்கு அதையும் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான் தினேஷ். என் தங்கச்சியை பற்றிய விவரங்களை கேட்டுக்கோங்கன்னு சொல்கிறாரு. ஜாதகம் அதெல்லாம் வேண்டாமா? எதுவுமே வேண்டாம், கல்யாணத்துக்கு மட்டும் பொண்ணு பார்க்க என்னைக்கு வர்றதுன்னு சொல்லுங்கள், நாங்கள் வந்து பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறான் தினேஷ். வீட்டுக்கு வந்து விவரங்கள் சொல்கிறான். அண்ணன் இந்த மாதிரி ஏமாறுறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறான் தம்பி. ஃபேக் அக்கௌண்ட், அதாவது பொய்யான ஒரு கணக்கில் இந்த மாதிரி முகநூலில் எவ்வளோ பேர் வராங்க, இதெல்லாம் நம்பி நம்ம யாரோட இதுக்கும் போகக்கூடாதுண்ணே, வேண்டாண்ணே, நம்ம வேற பொண்ணு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறான். ஏய் இங்கே பாரு, நான் சொல்கிறது தான், இந்த பொண்ணை தான் போய் பார்க்குறோம், இதை தான் முடிக்கிறோம் அப்படின்னு ஒரே கட் அண்ட் ரைட்டாக பேசுகிறாங்க தினேஷ். இப்படியே போகுது. ஒரு நாள் பொண்ணு பார்க்குறதுக்கு எல்லாரும் கிளம்புறாங்க. அது ஒரு குறுகிய சந்து, சுற்றம் படைசூழ பூப்பழத்தட்டோட தான் சொந்தங்களோட தினேஷ் அந்த வீட்டுக்கு போகிறான். அது ஒரு சின்ன வீடு. அந்த வீட்டில் பெஞ்சு தான் போட்டிருக்கு. எல்லாரும் உட்காந்துருக்காங்க. பொண்ணை கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க. பொண்ணு வருது. அதே பொண்ணு வருது. திருநங்கைகள் படைசூழ வருது.
ஒரு திருநங்கையாக வருகிறது அந்த பொண்ணு. அதிர்ச்சி ஆகிறாரு தினேஷோட அப்பா. ஆ, இந்த பொண்ணு திருநங்கையா அப்படின்னு அதுக்கு மேலே அதிர்ச்சி ஆகிறான் தினேஷ். நாம் இவ்வளோ நாள் ஆசைப்பட்டு நம்ம மனசார காதலிச்சது நம்ம காதலி ஒரு திருநங்கையான்னு. ஆமாங்க, லீலா வந்து நிற்கிறா. அவளை சுற்றி இருக்கிறவங்க அவளை கேலி செஞ்சு கிண்டல் பண்ணுறாங்க அந்த திருநங்கை சகோதரிகள். அப்பா டக்குன்னு எந்திரிச்சிடறாரு. அதெல்லாம் வேணாண்டா வாடா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவசரமாக அவனை பிடிச்சி இழுத்துட்டு வெளியிலே வராரு. பிடிச்சி அப்பா கையை உதறான். நேராக போகிறான். போயிட்டு இந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் வெளியில் வரான். அப்பா அப்படியே அதிர்ந்து போய் பார்க்குறாரு. என்ன காரியண்டா பண்ணுற நீ? யாருடா அந்த பொண்ணு? எதுக்கு நீ அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்? அவ திருநங்கைடா அப்படின்னு சொல்கிறார். அப்பா, நான் அந்த பொண்ணை முத முதல் ஃபேஸ்புக்கில் பார்த்தப்ப அவள் திருநங்கைன்னு எனக்கு தெரியாது. அவளோட உடலை பார்க்கல நான், அவளோட பேச்சை கேட்கல. ஆனால் இன்னைக்கு அவள் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். நான் இன்னைக்கு வேணான்னு ஈஸியாக தூக்கி போட்டு வந்துடலாம் அவளை. ஆனால் அதனால் மனசுடிஞ்சு அவள் எந்த ஒரு அவமானம் தாங்க முடியாமல் என்ன ஒரு இது வேணாலும் செஞ்சுக்கலாம். அவள் சுற்றி நின்னாங்களே அந்த திருநங்கை சகோதரிகள், அவங்க முகத்தை பார்த்தீங்களா? எவ்வளோ சந்தோஷம், என்ன ஆர்ப்பாட்டம். ஒரு நிமிஷம் நான் அவள் திருநங்கை வேண்டான்னு சொல்லியிருந்தேன்னா அவங்க அத்தனை பேரும் மனசுடைஞ்சு போய் அத்தனை சகோதரிகளும் அழுதுகிட்டே இருந்திருப்பாங்கப்பா இன்னைக்கு பூரா. அவங்களோட சந்தோஷத்தை நான் கெடுக்க விரும்பலை. நான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன். என்ன உங்களுக்கு அவமானமாக இருக்கும், அசிங்கமாக இருக்கும். நான் தனியாக அழைச்சிட்டு போயிடுறேன். நாங்கள் ஒரு குழந்தையை தத்தெடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிறான். அப்பா, தாம்பத்திய வாழ்வு வாழ்ந்தாதானப்பா புருஷன் பொண்டாட்டி மனசார ஒருத்தர் ஒருத்தர் விரும்பி நாங்கள் வாழணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அவனோட முடிவு அப்பாவுக்கு பேரதிர்ச்சியாக இருக்குது. அம்மா அழுவுறா, தம்பி தங்கச்சிங்களும் துடிச்சு போகிறாங்க. ஆனால் லீலாவோட அண்ணன் இருக்கானே, உள்ளேருந்து ஓடி வராரு. ஓடி வந்து அப்படி கட்டி பிடிச்சிக்கிறாருங்க தினேஷ. தம்பி, நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை உங்ககிட்டேருந்து. எங்கே என் தங்கச்சியை பார்த்தோன்னே வேணான்னு சொல்லிடுவீங்களோன்னு தான் நான் நினச்சேன். எங்கள் அப்பா அம்மா ஏற்றுக்கலைங்க. எங்கள் அப்பா அம்மாவை என்னைக்கு திருநங்கைன்னு தெரிஞ்சதோ அன்னைக்கே அவளை விரட்டி விட்டுட்டாங்க.
ஆனால் நீங்கள் இப்போ திருநங்கைன்னு தெரிஞ்சு ஏற்றுக்கிறீங்களே, இந்த மாதிரி ஒரு சந்தோஷத்தை நான் இது வரைக்கும் எங்கள் வீட்டில் பார்த்ததே இல்லை. அங்கே பார்த்தீங்களா, அந்த திருநங்கை சகோதரிகள்லாம் சேர்ந்து அவளை கிண்டல் அடிக்கிறதும் ஜாலியாக இருக்காங்கங்க அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டு குமரி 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 அழுகுறாரு. திரும்பி பார்க்குறான். அப்போ அவர் சொல்கிறார், நீங்கள் மனுஷன் இல்லைங்க, தெய்வம் அப்படின்னு சொன்னோன்னே திரும்பி அவங்க அப்பாவை பார்க்குற தினேஷ் சொல்கிறான், அப்பா இது போதும் எனக்கு, கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. நன்றி, வணக்கம். மீண்டும் உங்களுக்கு சொல்கிறேன், கதை பிடித்திருந்தால் எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.